கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டுமாக சந்திக்க கர்த்தர் கொடுத்த இந்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட இந்த தேன் துளியிலே நாம் குடும்பத்தை, நம்ம குடும்பம், நம்ம குடும்பத்தில் நடக்கக்கூடியதான காரியங்கள், கணவன் மனைவி பிள்ளைகள் வேலைக்காரர்கள் இவர்களை குறித்து நாம் சற்று பார்ப்போம். இந்த வேளையில் கூட விசேஷமாக இந்த காரியங்கள் குடும்பத்தை பற்றி எபேசியர் 5ஆம் அதிகாரம் 6ஆம் அதிகாரத்திலும் சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் கொலோசியர் 3ஆம் அதிகாரத்திலையும் 4வது வசனத்திலும் கூட அதிகாரத்திலையும் கூட வரக்கூடியதாக இருக்குது. ரெண்டுமே திகிக்கு கையில் பவுல் எழுதி கொடுத்ததான கடிதம். ஒவ்வொரு இடத்திலும் அதை படிக்கும்படியாக இது ஒரு ட்வின் நிருபம் என்று சொல்வார் எபேசியரையும் கொலோசியரையும். ஆகவே இந்த இடத்துல நம்ம பார்க்க போகும் பொழுது குடும்பத்தை உள்ள ஒவ்வொருவரையும் நாம் ஒவ்வொரு நாள் பார்க்க போகிறோம். இந்த நாளில் கூட பவுல் என்ன சொல்கிறான்னு சொன்னால் 3:18 மனைவிகளே கர்த்தருக்கு ஏற்றபடி உங்கள் புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள். இந்த இடத்துல ஒரே ஒரு வசனத்தை தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் எபேசியர் 5ஆம் அதிகாரத்தில் மிக தெளிவாக அது திருமண காரியங்களெல்லாம் சொல்லுவாங்க. மிக கர்த்தருக்கு ஏற்றபடி நீங்கள் உங்களுடைய புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள் என்று சொல்லுவாங்க. இங்கே ஒபீடியன்ஸ் என்கிறதான ஒரு காரியம் இருக்கிறது. ஒரு குடும்பத்தில் கணவனும் மனைவியும் சமாதானமாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும், அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் விட்டு கொடுக்கக்கூடியதான காரியங்கள் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையிலே இருக்கிறது. இதில் யார் முதலாவது விட்டு கொடுக்க வேண்டும் என்று பார்க்கும் பொழுது அந்த நேரத்தில் இந்த வசனத்தின்படியே மனைவிக்கு தான் அதிகமாக சொல்லப்படுகிறது. மனைவிக்கு அவர் கொடுக்கிற ஆலோசனை என்று சொன்னால் அவர் மிக தெளிவாக சொன்ன, மனைவிகளே கர்த்தருக்கேற்கும்படி உங்கள் புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள். கீழ்ப்படியுங்கள் என்று சொன்னால் அது டோட்டலாக சரண்டர் ஆகுறது, இல்லாவிட்டால் ரொம்ப அடிமையை போல கணவனோ மனைவியை ட்ரீட் பண்ணுவது என்பதல்ல. கர்த்தருக்கு நம்ம எப்படி பயந்து அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறோமோ அதை போல மனைவிகள் கணவருக்கு கீழ்ப்படிய வேண்டும். கீழ்ப்படிய வேண்டும் என்று சொன்னால் அது ஒரு பெரிய ஒரு பணி அல்ல, பணி சுமை அல்ல, அது அன்பிலே வரக்கூடியதாக இருக்கிறது. இந்த கீழ்ப்படிகிறது அன்பிலே வரும் பொழுது அது ஒரு பெரிய ஆசீர்வாதமான ஒரு செயலாக காணப்படும். அதை நாம் செய்யும் பொழுது அந்த குடும்பத்துக்குள்ளாக ஒரு நல்ல சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு குட் ரேப்பாட் என்று சொல்லுவாங்க, நல்ல ஒரு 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 ஒருமைப்பாடு அந்த இடத்துல இருக்கும். அவருடைய குடும்பத்தை அவர்கள் கட்டி எழுப்புவதற்கு அது மிக பிரயோஜனமாக இருக்கும். ஆகவே மனைவிகள் முதலாவது கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்ல இருக்குது. அதன் பின்பு கணவனுக்கும் சில ஆலோசனைகளை அதை பின்பு பார்ப்போம். இந்த நேரத்தில் நல்ல ஆண்டவரே, நீ ஆண்டவரே மனைவிகளுக்கு கொடுத்த ஆலோசனைகளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தருக்கேற்றபடி அவர்கள் கீழ்ப்படிய வேண்டும் என்று சொன்னீரே. இந்த கீழ்ப்படிதல் உம்முடைய நாங்கள் தொடங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. அதற்கான தேவையான கிருபைகளை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துருங்க, ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு நாளாக அமையட்டும்.